நாமகிரிப்பேட்டை பேருந்து நிறுத்தத்தில் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மௌன அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை பேருந்து நிறுத்தத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாமகிரிப்பேட்டை பேரூர் சார்பாக அலங்கரிக்கப்பட்டு வைத்திருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மௌன அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்வில் நாமகிரிப்பேட்டை பேரூர் செயலாளர் நந்தன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை செயலாளர், மாவட்ட அமைப்பாளர், பேரூர் பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இனியும் நாங்கள் ஆடுகள் இல்லை, சனாதனத்தை வேரறுப்போம், வென்றெடுப்போம், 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 ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி.